நாம் ஒரு காரில் போயிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. கார் ஓட்டுநர் திறமையானவராக இருந்து விட்டால் நாம் நிம்மதியாக தூங்கி விடுவோம். ஆனால் அவர் திறமையற்றவராக நமக்கு தெரிந்து விட்டால் தூக்கம் போய் நம்மளை பத்திரமா கொண்டு போய் சேர்ப்பாரா என்ற கவலையோடு உட்கார்ந்திருக்க வேண்டியிருக்கும். அதுபோல தாங்க ஒரு குடும்பத் தலைவரும். குடும்பத் தலைவர் நன்றாக இருந்து விட்டால் அந்த குடும்பம் தழைக்கும். ஆனால் அவர் சரியில்லை என்றால் அந்த குடும்பம் மிகவும் கஷ்டப்பட வேண்டி இருக்கும். அப்ப நீங்க ஒரு நல்ல குடும்பத் தலைவனாக இருக்க வேண்டும் என்றால் இவற்றை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லித் தருகிறார் சாணக்கியர். யார் எதை சொன்னாலும் அப்படியே நம்பிவிடக்கூடாது. முடிவுகளை நம் குடும்பத்தினருக்கு எந்தவித பாதிப்பும் வராத வகையில் எடுக்க வேண்டும். எடுத்த முடிவில் உறுதியாக இருக்க வேண்டும். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சேமிக்கும் திறனை வளர்த்து கொள்ள வேண்டும். செலவுகளை கட்டுப்படுத்த தெரிந்திருக்க வேண்டும். குடும்பத்தினரோடு நேரத்தை செலவிட வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியம். எனவே இந்த ஆறையும் நீங்கள் செய்தால் நீங்கள் ஒரு நல்ல குடும்பத் தலைவன். உங்கள் குடும்பத்தினர் உங்களை நம்பி பயணிப்பார்கள். வாழ்க வளமுடன்.